வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு என்ன நாள்? vinayagar chaturthi. எல்லாருமே விநாயகரை தூக்கி பிடிச்சி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அதுக்கு பின்னாடி காரணங்கள் இல்லாமையா? எந்த கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் நீங்கள் மூலவரை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இவரை தரிசிச்சிடணும். நம்ம வாழ்க்கை நல்லா சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா தலைவிக்கிட்ட போய் தோப்புக்காரனை போடுங்க, அது நடக்கும்பா அப்படின்ற ஆன்றோர்கள் நம்பிக்கை இருக்குல்ல, அதை சார்ந்து இப்போ வரைக்கும் பிள்ளையார் பக்தர்கள் பல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அதுவும் நம்ம நாட்டில் தலைவனை வேற ரேஞ்சுக்கு வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இந்த விநாயகரை நாம மட்டும் சொந்தம் கொண்டாடினா சரியா இருக்குமா? என்னடா குழப்பறேன்னு பார்க்குறீங்களா? வேற எதுவும் இல்லை, இந்த உலகம் முழுக்கவே பலதரப்பட்ட ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்குங்க. அதில் விநாயகரோட தோற்ற ஒற்றுமை நிறைய இடங்கள்ல கம்பேரிட்டிவ்லி ஒத்து போகுது. புதுசாக இருக்குல்ல இந்த விஷயம். இதை பற்றியும் vinayagar chaturthi சார்ந்த பல விஷயங்களை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அப்பனே விநாயகா, வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும்.
இந்து கோயில்கள் எதுக்கு போனாலும் அந்த கோயிலோட மற்ற சிலைகளை நாம வழிபடுறதுக்கு முன்னாடி முதன்மை கடவுளா இவரோட சிலையை வழிபட்டு தான் போவோம். விநாயகர், பிள்ளையார், கணபதி இவர் தாங்க சொல்றேன். மற்ற கடவுளோட வழிபாடு சார்ந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஆரம்ப புள்ளியே இவர் தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்குன்னு சொல்லுவாங்கல்ல, இது இந்துக்கள் இப்போ வரைக்கும் ரொம்ப பெரிய அளவுக்கு நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு இவரை நம்ம வணங்கிட்டு ஒரு வேலையை ஆரம்பிச்சோன்னா அதுல எப்பவுமே தொய்வே ஏற்படாது அப்படின்றது மிகப்பெரிய நம்பிக்கையா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த முதன்மை கடவுளுக்கு தான் பர்த்டே, பிறந்த நாள். அதை தான் நம்ம vinayagar chaturthi அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு கடவுள் பின்னாடியும் பல ஸ்டோரிஸ் இருக்கும். இந்த புராணங்கள்ல ஒன்று சொல்லப்பட்டிருக்கும். அதுவே ஒரு சில குருக்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இவங்களை தவிர்த்து வேற யாருன்னா கிட்ட பிரசங்கம் பண்றவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க இன்னொரு கதை சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு கதையா மாறுபட்டு போய்கிட்டே இருக்கும். இதுல இவரும் விதி விலக்கு கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட கதைகள் இவரோட பிறப்பு சார்ந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதுல சுவாரஸ்யமான 4 கதைகளை பத்தி மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு இப்ப விவரிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணலாம் இதுல எது மேபி உண்மையா இருக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கண்டென்ட் பொருந்தும், புரியும் நம்புறேன். ஓகே, இந்த மொதல் கதை என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈசன் கிட்ட கஜமுகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் வரம் ஒன்று பெற்றாரு. அதாவது எந்த மனுஷனாலையும் எந்த ஒரு விலங்கினாலையும் இல்லை எந்த ஒரு ஆயுதத்தாலையும் எனக்கு சாவே வரக்கூடாது அப்பேற்பட்ட ஒரு வரத்தை பெற்றாரு. இந்த வரத்தை வச்சுக்கிட்டு தேவர்களை அவர் போட்டு அடியோ அடின்னு அடிச்சு துவைச்சிருக்காரு. தேவர்கள் ஒரு கட்டத்துல கதி கலங்கி போய் சிவபெருமான் கிட்ட போய் நின்னதாகவும், அதுக்கப்புறம் சிவபெருமான் தன்னோட சக்திகளை ஒன்று திரட்டி ஒரு புதிய கடவுளை அவதரிக்க செஞ்சாராம். இவர் கொடுத்த வரத்தையும் மீறாம இருக்கணும், அட் the same time தேவர்களோட குறையவும் தீர்க்கணும். இது எல்லாம் சேர்ந்துதான் அந்த ஒரு முயற்சி அவர் கையில் எடுத்திருந்ததா சொல்லப்படுது. ஆவணி மாத சதுர்த்தியை தான் அந்த புதிய கடவுள் உருபெற்ற நாளா கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு.
யானை முகத்தையும் மனித உடலையும் பொருத்தி தான் அந்த தலையை சிவபெருமான் உருவாக்கி இருந்தாராம். ஸோ இவரோட படைப்பின் நோக்கமே பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரனை வதம் செய்யறது மட்டும்தான். அதே மாதிரி போரும் ஆரம்பிக்குது, சண்டை ரொம்பவே உக்கிரமா போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல கஜமுகாசுரனை தன்னோட ஒற்றை தந்தத்தை உடைச்சி அதை ஆயுதமா மாத்தி கணபதி கொன்று வீழ்த்தியதாகவும் இந்த ஒரு நாளை பிள்ளையார் சதுர்த்தியா எல்லாருமே கொண்டாடுறதாகவும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த விநாயகர் சிலையில பாத்தீங்கன்னா ரெண்டு தந்தங்களும் ஒரே அளவுக்கு இருக்காது. ஒரு தந்தம் பாதி உடஞ்ச மாதிரி இருக்கும்ல, அதுக்கு காரணமும் இதுதானா. ஓகே, இது முதல் கதை. ரெண்டாவது கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, சித்தர்கள் இருக்காங்களே, அதுவும் நம்மளோட முன்னோடிகளை கருதப்பட்டு இருக்காங்க பாருங்க. இவங்களை அடிப்படையா வச்சு தமிழர்கள் இப்போ வரைக்கும் பெருசா நம்பிட்டு இருக்க கதையா தான் இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதையும் உங்களோட காதுகளில் போடுறேன். அதாவது அந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஊருக்குள்ள பெருசா இருக்கவே மாட்டாங்களாம். அவங்க காட்டு பகுதிகளில் இருந்தபடியே தான் மூலிகைகள் என்னென்ன, அதோட குணாதிசயங்கள் என்னென்ன அப்படின்றத கத்துக்கிட்டு அதை வச்சு வைத்தியம் பார்க்கறதுக்கான பயிற்சியை அவங்க மேற்கொள்வாங்களாம். அப்படி காட்டிலே இருக்கிற சித்தர்கள் 2 மாதத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் குறிப்பிட்ட ஊர் பகுதிகளுக்கு வருவாங்களாம். அந்த ஊர் பகுதிக்குள்ள வந்ததும் கல்வியவும் மருத்துவத்தையும் அங்க இருக்க மக்களுக்கு இலவசமா கொடுப்பாங்களாம். இலவசம், ஃப்ரீபி. அதை இப்ப சொல்லலாம கூட தெரியல, கெட்ட வார்த்தை மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. கல்வி மருத்துவம் இலவசமா கொடுக்கறத தப்புன்னு சொன்னாங்கன்னா ஓகே, அரசியலுக்குள்ள போக வேணாம், இதுக்குள்ளே வரலாம் திரும்பவும். இந்த பௌர்ணமி அமாவாசைக்கு அடுத்த 4ஆம் நாள் இருக்குல்ல, அதை சதுர்த்திதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 3ஆம் பிறையை எதிர்நோக்கி மக்கள் அந்த காலகட்டத்தில் காத்துக்கிட்டு இருப்பாங்களாம், எப்படா வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட நாளுக்கு அடுத்த நாள் தான் சித்தர்கள் ஊருக்குள்ள வருவாங்களாம். இந்த கல்வி மருத்துவம் சொன்ன பார்த்தீங்களா, இதை இலவசமா கொடுக்கறதுக்காக. ஏன்னா எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்க மாட்டாங்களாம். நீ உணவு கொடுத்தாதான் நான் இதை பண்ணுவேன், இது போல எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம இதை பண்ணுவாங்களாம். இந்த சித்தர்களை போற்றி வணங்கணும் அப்படின்றதுக்காகவே அவங்களுக்கு இந்த உருவம் செய்யறதுல அப்ப கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கு. இந்த சிலை வடிக்கிற விஷயமா இருக்கட்டும், உருவம் செய்யறதுல அங்கிருந்த கிராமத்துல இருந்த மக்களுக்கு அந்த கால பெருசா தெரியாம இருந்திருக்கான். அப்ப அவங்க கையில கிடைக்கிற களிமண்கள்லாம் இருக்குல்ல, அதை பிடிச்சு வச்சிருப்பாங்களாம். இந்த சித்தர்கள் ஊருக்குள்ள இருந்து வெளியே போற வரைக்கும் அந்த களிமண்களை தங்களோட வீட்டுல எந்த அளவு பிடிக்க முடியுமோ பிடிச்சு, இந்த உருவங்கள் அப்படி இப்படி இருந்தாலும் பரவாயில்ல பாத்தீங்களா, அது மாதிரி பிடிச்சு வச்சிருப்பாங்களாம். இந்த சித்தர்களும் வந்த வேலையை ஃபுல்லா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காட்டுக்கு திரும்பிடுவாங்களாம். இந்த சித்தர் வந்துட்டு போற விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இலவச கல்வியவும் மருத்துவத்தையும் கொடுத்துட்டு போற விஷயம். இதை குறிப்பிடுற மாதிரி வனத்தை அடிப்படையா வச்சுக்கிட்டு யானையவும் இந்த ஊருக்குள்ள வராரு பாத்தீங்களா, மனுஷன் கூட புழங்குறாங்களே, இதை அடிப்படையா வச்சுக்கிட்டு மனித உடலையும் சேர்த்து ஒரு உருவ அமைப்பை மக்கள் கற்பனை பண்ணியிருக்காங்களாம். அப்படி கிடைச்ச ஒரு இறுதி உருவமா தான் விநாயகர் உருவம் இருக்குல்ல, அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமா. அந்த மக்கள் அப்ப பிடிச்சு வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த பழக்கம் இப்போ வரைக்கும் நம்ம ஊர்லயே பார்க்க முடியும். இந்த சாணத்தை பிடிச்சு வச்சிருப்பாங்க, அதுவும் பிள்ளையார்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எந்த ஷேப்ல ஒரு விஷயத்தை களிமண்ணை பிடிச்சு வச்சாலும் பிள்ளையார்னு சொல்லி வழிபடுவாங்க. இந்த பழக்கம் இப்படிதான் வந்துச்சாங்க. இது காலப்போக்கில் விநாயகர் அப்படின்ற பெயர் பெற்று இப்போ வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கு. இதனாலதான் பார்த்தீங்கன்னா சித்தர் விநாயகர் அப்படி இல்லைன்னா சித்தி விநாயகர்னு பேர் பெற்று இருக்காராம். ஸோ சித்தர்களை கனெக்ட் பண்ற மாதிரி விநாயகரை கடவுளா போற்றி இருக்காங்க. அதுக்கான வரலாற்று காரணமா இது சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
இந்த ஊருக்குள்ள அரச மரத்தடி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல தான் வர்ற சித்தர்கள் அமருவாங்களாம். இப்ப கூட அரச மரத்தடி பிள்ளையார் அப்படின்றத கேள்விப்பட்டிருப்பீங்க, இதுக்கும் கனெக்ட் அங்கதான் போகுது. சித்தர்கள் வந்த விஷயம் அறிஞ்சதும் ஊர் மக்களை திரளுவாங்களே, அப்ப அவங்களுக்கு ஏற்படுற தாகத்தை தீர்க்கறதுக்காகவே இந்த அரச மரங்களுக்கு அருகில குளங்களை வெட்டுவாங்களாம். அந்த சித்தர்கள் இருந்துட்டு போன பிற்பாடும் அந்த குளங்கள் அங்கேயே இருக்குமாங்க. அவங்க உள்ள வந்தாங்கன்னா குளம் வெட்டுறதுன்னு தவிர்க்க முடியாத ஒண்ணா அப்ப பார்க்கப்படுமா. நீர் தேவைகளுக்காக இந்த குளத்தை அந்த மக்கள் பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து தண்ணீர் அப்படின்றத சித்தர்களும் தேவைப்பட்டா எடுத்து அருந்தவும் செய்வாங்க, அவங்களோட மூலிகையில கலக்கவும் செய்வாங்க. இதுக்கப்புறம் மருவி வந்த சொற்கள் தான் பார்த்தீங்கன்னா அரசர்கள், அரசுக்கு கீழே இருந்து ஆட்சி பண்ற மாதிரி சித்தர்கள் அர்த்தம். ஓகேவா? இதுல இருந்து வந்த சொல்லாதான் அரசன் அப்படின்ற சொல் பார்க்கப்படுது. அரசாட்சி, அரசாங்கம் எல்லாமே இந்த ஒரு விஷயத்தை குறிச்சுதான் அதுக்கப்புறம் மருவி வந்திருக்கு. அருகம்புல் இந்த ஒரு பொருளை நாம பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு மிஸ் பண்ணவே மாட்டோம். இதுக்கு ஒரு காரணம் இந்த சித்தர்கள் கூட கனெக்ட் பண்ணி சொல்லப்படுது. அருகம்புல் மாதிரியான பல பொருட்களை கொண்டு வைத்தியம் அப்படின்றத சித்தர்கள் பார்த்ததாகவும், இந்த வைத்தியம் பார்த்ததாலேயே புள்ளையார் அப்படின்னு அந்த சித்தர்கள் அழைக்கப்பட்டிருக்காங்களாம். இதுதான் காலப்போக்கில் மருவி பிள்ளையார் அப்படின்னு ஆனதா இப்ப வரைக்கும் சொல்லப்படுது. இப்படி வந்துட்டு போறாங்க பாத்தீங்கன்னா சித்தர்கள் அந்த காட்டுக்கு திரும்புற நிகழ்வு. இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த வீட்டுல ஏற்கனவே பிடிச்சு வச்சிருப்பாங்கன்னு சொன்ன பாருங்க களிமண்ல, அதை அந்த குளத்திலேயே போய் கரைப்பாங்களாம். இது மாதிரி 2 மாசத்துக்கு ஒரு முறை இந்த நிகழ்வுன்றது அரங்கேறிக்கிட்டே இருக்குமா. விநாயகர் சதுர்த்தின்ற அந்த விழாக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கான். தமிழர்களை கனெக்ட் பண்ணிட்டு சொல்ற விஷயம் இது. ஓகே, அடுத்ததா மூன்றாவது கதையை பத்தி சிம்பிளா பார்த்துடலாம். இந்த யுகங்கள்ல முதல் யுகமா கருதப்பட்டு இருக்கிறது கிருதாயுகம். இந்த கிருதா யுகத்துல 1008 கோடி சிவனார்கள் இருந்ததா நம்பப்பட்டு இருக்கு. அந்த வழிவர பக்தர்களால் நம்பப்பட்டு இருக்கு. இதுல ஒரு சிவனாரோட மகன் தான் விநாயகர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மூன்றாவது. நான்காவது பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் இரு இனங்களை இணைத்து உருவாக்கிய ஒரு உருவ கடவுளா போற்றப்படுபவர் தான் விநாயகர்னு சொல்லப்படுது. இந்த விலங்குகளையும் மனுஷனையும் குளோன் பண்ற விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்க. இதை அந்த காலகட்டங்களில் கடவுள் மேற்கொண்டதா ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஹிந்து மித்தாலஜி நம்புறவங்கள சிலரோட நம்பிக்கையா இது இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை உருவாக்கிடலாம், அதுக்கப்புறம் அது கரெக்டா செயல்படுதான்றது பெரிய விஷயம். உயிர் சக்தின்ற ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதை இந்த கடவுளுக்கு முருகப்பெருமான் தான் கொடுத்ததாகவும் நம்பப்பட்டு இருக்கு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான், பார்வதி அம்மா இவங்க 2 பேருக்கும் பிறந்த குழந்தையா 2 பேர் பார்க்கப்படுறாங்க. ஒருத்தர் பிள்ளையார், இன்னொருத்தர் முருகர். இதுல பிள்ளையாரை விட இளையவர் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். ஸோ இதை ஆழமா நம்புறவங்க இந்த கூற்றை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா முருகன் வந்த பிற்பாடு கணபதி தோன்றினார் அப்படின்ற கூற்றை ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா கதை பதிவாகி இருக்கு, அதை உங்க காதுல போடுற அவ்வளவுதான். ஓகே, இந்த பிள்ளையார், கணபதி, அப்புறம் இந்த விநாயகர், இந்த 3 பெயர்கள் குறிக்கிறதும் ஒரு கடவுளை தான். ஆனா இதுக்கே வித்தியாசம் இருக்குங்க, தோற்றங்கள் வேறுபடும். பிள்ளையார் அப்படின்னா யானை தலையும் மனித உடலும் கொண்ட அந்த உருவ கடவுள். கணபதி அப்படின்னா மனித தலையும் யானை உடம்பையும் கொண்டிருக்க அந்த உருவம். இந்த சிலைகள்லாம் இல்லைன்னு நினைக்காதீங்க, பல கோயில்கள்ல இருக்கு. ஓகேவா?
அடுத்து விநாயகர் பார்த்தீங்கன்னா வினையின் நாயகர்னு பொதுவாக சொல்லப்படுது. ஸோ இந்த மூன்று பெயருக்கு பின்னாடியும் இவ்வளோ வெவ்வேறு காரணங்கள் இருக்கு. கதைகளை பார்த்துட்டோம். அடுத்தபடியா இந்த புத்தர் வழிபாடு இருக்கு பார்த்தீங்களா? இந்த வழிபாட்டில் எத்தனை பேர் பிடிப்போடு இருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் எதுங்க, விநாயகரை புத்தர்னு சொல்றவங்களும் பல பேர் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்கிறாங்க. புத்த வழிபாட்டுக்கு முந்தைய வழிபாடு விநாயகர் வழிபாடு. இதுல மாற்று கருத்தை இல்லைன்னு பல பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது புத்தர் வழிபாடு ஆரம்பிக்கிறதுக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே விநாயகர் வழிபாடை மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதான் இதோட சாராம்சமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த வணிகம் செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க பிரதானமா வணங்குற ஒரு கடவுளாகவும் விநாயகர் தான் போற்றப்பட்டுட்டு இருக்காராம். அதனாலதான் இந்த தொந்தி வயிறா இருக்கட்டும், மற்றபடி இந்த வீட்டுல இருந்து நிதி உதவி பண்ணுவாங்க பாத்தீங்களா, ஒரு சில வேலை செய்யறவங்க வணிகத்துக்காக, இவங்க எல்லாரையும் குறிக்கிற மாதிரியும் இவங்களுக்கான கடவுள் மாதிரியும் கூட விநாயகர் அந்த சிலையிலேயே சித்தரிக்கப்பட்டிருப்பாரு. இவரை வணங்கிட்டு அந்த தொழிலை தொடங்கினா அது எப்பவுமே துவண்டு போகாது அப்படின்றது இவங்களோட பெரிய நம்பிக்கையா இருந்திருக்கு. இந்த தமிழர்களோட பிரதான சமயமா கருதப்படுறது ஆசீவகம். இந்த ஆசீவகத்தை அழிச்சிட்டு அதுக்கப்புறமா இவரோட வழிபாடு சார்ந்து பல திரிபுகளை மேற்கொண்டுட்டு இப்ப நாம கொண்டாடிக்கிட்டு இருக்க vinayagar chaturthi அப்படின்ற வழிபாட்டு முறை வந்ததாகவும் சில பேரால் நம்பப்பட்டுட்டு இருக்கு. இந்த கழுவேற்றம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த டைம்ல ஆசிவகம் சமயம் சார்ந்து சித்தர்களை பண்ணாங்க. இந்த கொடுமையெல்லாம் பண்ண பிற்பாடுதான் விநாயகர் வழிபாடு அப்படின்றது திரித்து நடத்தப்படுறதா கூட சிலர் சொல்றாங்க. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இருக்கு, நான் அதையும் பதிவு பண்றேன். பல ஆண்டுகளா தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்த இந்த vinayagar chaturthi கொண்டாட்டம் அப்படின்றது அப்படியே நடுவுல நின்று போயிடுதுங்க. பல வருஷங்களா நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கு உயிர் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி, மராத்திய மன்னர். இவர் என்ன பண்றாரு, விநாயகர் சதுர்த்தியை பெரிய விழாவா எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் சில வருஷங்கள் அந்த விழாவை அடுத்தடுத்து வந்த மன்னர்களும் அப்படியே கடைபிடிச்சு கொண்டு போறாங்க, பல பேரரசு சார்ந்த மன்னர்கள்லாம். ஆனா அதுக்கப்புறமும் பிள்ளையார் சதுர்த்தி அப்படின்ற விழா கோலம் அப்படியே நின்று போகுது. இதுக்கு பிற்பாடு சுதந்திர போராட்டம் இந்தியாவில் நடக்குது பாத்தீங்களா, அந்த டைம்ல திரும்ப விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இப்ப நான் சொல்ல போற பர்சன் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். சுதந்திர போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர் இருக்கார் பாத்தீங்களா. அவர் என்ன பண்றாரு, நம்ம மக்களுக்கு பக்தி அதிகமா இருக்கு, இந்த பக்தியை பயன்படுத்தி நாம அவங்களுக்கு சுதந்திர வேட்கையை ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கான ஆயுதமா அவர் கையில் எடுத்தது vinayagar chaturthi. 1893வது வருஷம் மிகப்பெரிய அளவுக்கு vinayagar chaturthi ஊர்வலம் நடக்குது. அதுல கலந்துக்கிற எல்லா பக்தர்கள் கிட்டையும் சுதந்திர வேட்கையை அந்த அளவு தூண்டி விட்டார் பாலகங்காதர திலகர். செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல இந்த விஷயம். இதை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா மாத்தலாம். இந்த உலக நாடுகள் பல நாடுகள்லையும் விநாயகர் சிலை வழிபாடுன்றது இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ப முடியுதா உங்களால? ஒரு பெரிய பட்டியலே போடுறேன். திபெத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கணபதியை காவல் தெய்வமா இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல எப்படி இந்த ஐயனாரை பார்ப்போம் எல்லைச்சாமி மாதிரி, அது மாதிரி திபெத்தில் இவர் தான் காவல் தெய்வமாங்க. எல்லா கோயில்களுக்கு முன்னாடியும் இவரோட சிலையை உங்களால திபெத்தில் பார்க்க முடியுமா? பெண் பிள்ளையார் வழிபாடு அப்படின்றதும் அங்க இருக்கு. இந்த சேலையை கட்டிக்கிட்டு அப்படியே பெண் உடல் தோற்றத்துல அந்த ஒவ்வொரு சிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த சிலைகளுக்கு வழிபாடு நடத்தப்படும். அப்பேற்பட்ட பெண் பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா கணேசானி அப்படின்னு அவங்க அழைக்கிறாங்க. ஓகே, அடுத்து ஆப்கன். ஆப்கன்லாம் பிள்ளையார் பொக்கிஷம்னு சொல்லலாம். தோண்ட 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 அவ்வளோ சிலைகள் ஆப்கன்ல கிடைச்சிக்கிட்டே இருக்கு.
பல விநாயகர் சிலைகள் இங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது உண்மைதான். அதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களே ஒரு பிள்ளையார் சிலை, கை உடஞ்ச மாதிரி, இந்த சிலையும் ஆப்கான்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுதான். கிபி 5ஆம் நூற்றாண்டு சிலைங்க. சாதாரண விஷயமா? அவ்வளவு தொன்மையான சிலைகள் அங்க கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த சிலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆப்கான் தலைநகர் காபூல் இருக்குல்ல, அங்க இருக்க தர்கா பீர் ரத்தன் நாத் அப்படின்ற கோயில்ல இந்த சிலை இருக்கு. இதுக்கு வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா மியான்மர், முந்தைய பர்மா, இப்போதைய மியான்மர். புத்த மடங்கள்ல விநாயகர் சிலை வழிபாடு அப்படின்றது அங்க பார்க்க முடியுது. ஞானத்தோட அதி தேவதையா அங்க இருக்கிற மக்கள் வணங்கிக்கிட்டு இருக்காங்க. வணிக பயணத்தால இந்த வழிபாடு அங்க போயிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஏன்னா இந்திய நிலப்பரப்புக்கும் பர்மா நிலப்பரப்புக்கும் இடையில அந்த அளவுக்கு வணிக போக்குவரத்து செறிந்து காணப்பட்டது. ஸோ இங்கேருந்து போன வழிபாட்டு முறையா மேபி இது இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பு சொல்றது பார்த்தீங்கன்னா இங்க இருந்தெல்லாம் போலங்க, புத்த வழிபாட்டிலேயே பார்த்தீங்கன்னா இது வந்துடும். அதனாலதான் மியான்மர்ல இப்போ வரைக்கும் வணங்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. Okay, right. அடுத்து ஜப்பான். ஜப்பான்லாம் அல்டிமேட்டா இருக்குங்க விநாயகர் ஸ்டாச்சு. பிள்ளையாரோட பெயர்கள் ஜப்பான்ல என்னவா இருக்கும்னா ஷோடர் விநாயக்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. புத்த மத கடவுளா ஜப்பான்ல இருக்க மக்கள் இந்த விநாயகரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சிங்கப்பூர். சிங்கப்பூர்ல தமிழர்கள் எண்ணிக்கை செறிஞ்சிருக்கும். இதை பத்தி நான் பெருசா உங்களுக்கு கவுண்ட் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. பல இடங்கள்ல சிங்கப்பூர்ல கோயில்கள் இருக்கு. அங்க விநாயகரோட சிலையும் இருக்கு, விநாயகருக்கு தனியா கோயில்களும் இருக்கு. 200 வருஷங்கள் பழமையான விநாயகர் கோயில்களும் அங்க இருக்கு. இப்ப நான் கொடுத்ததுல என்னங்க இன்ஃபோ, இது அல்டிமேட்டான இன்ஃபோங்க. அதாவது விநாயகர் உருவத்தை ஒரு நாட்டோட கரன்சில உங்களால பார்க்க முடியுமா? அப்படி ஒரு நாடு இருக்கு. இந்தியா நினைக்காதீங்க, இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவோட 20,000 ருபியா இருக்கு பாத்தீங்களா, அதுல விநாயகரோட உருவத்தை உங்களால பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? சிவாலயங்கள் இந்தோனேஷியால செழித்து காணப்படும். சிவாலயங்கள் இருக்கு அப்படின்னா அங்க விநாயகருக்கு இடம் எல்லாமே இருக்கும். ஸோ விநாயகர் சிலையும் அங்க இருக்கு. கணபதிக்கு தனியா கோயில்களும் இந்தோனேஷியால இருக்கு. அடுத்தபடியா நேபாளம். நேபாளம் இந்து மித்தாலஜியை பேஸ் பண்ணி நீங்க பார்த்தீங்க அப்படின்னாலே இந்தியாவுக்கு நேபாளத்துக்கு இடையில அடிக்கடி பிரச்சனை வரும். கருத்தியல் சார்ந்த பிரச்சனை. அதாவது ராமர் இங்கே தான் பிறந்தாதான் நாம சொல்லுவோம். ஆனா நேபாளம் கிளைம் பண்றது ராமர் இங்கெல்லாம் இல்லப்பா, எங்க நாட்டுல பிறந்தவர், அவரு இந்த மண்ணோட மைந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கான்ட்ரவர்சி இன்னும் ஓயல. அப்பேற்பட்ட பிளாஷ்பேக் இருக்கு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். நேபாளத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து விநாயகர் வழிபாடு இருந்ததா சொல்லப்படுது. புத்த மதத்தவர்கள் மட்டும்தான் இங்க விநாயகரை புத்த மதம் சார்ந்தவர் நினைச்சிட்டு வணங்கிட்டு இருக்காங்களாம். கணபதி ஹிருதயம் ஸ்லோகம் இருக்கு பாத்தீங்களா, இதை கூட அங்க இருக்கிற பௌத்தர்கள் இப்போ வரைக்கும் உச்சரிச்சுட்டு இருக்காங்களாம். சோனபத்ரர் அப்படின்ற சிவப்பு நிற சால கிராம விநாயகர் அங்க ரொம்ப பிரபலமா பார்க்கப்பட்டுட்டு இருக்காரு. இந்த சிம்பித்தண்டி அப்படின்ற பகுதி ஒண்ணு இருக்குங்க இந்த குறிப்பிட்ட நேபாளத்துல. இங்க 10ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு விநாயகர் கோயில்ன்றது இப்ப வரைக்கும் பிரபல்யமானதா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. எதுக்கு நம்ம உலக நாடுகள் அவ்வளவு தூரம் போகணும்? இலங்கை எடுத்துக்கங்க. இலங்கையில தமிழர்கள் எண்ணிக்கை ரொம்ப கணிசம். பல்வேறு இடங்கள்ல அங்க விநாயகர் கோயில்கள் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். குறிப்பா கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை அந்த பகுதிகளில் விநாயகருக்கு தனியாக கோயில்களே இருக்கு. அண்ட் இதெல்லாம் தவிர்த்து சைனா, மலேசியா, தாய்லாந்து, மாலத்தீவு, கிரீஸ், எகிப்து வரைக்கும் விநாயகர் வழிபாடு இப்ப வரைக்கும் புழக்கத்துல இருக்கு.
இன்னும் பல நாடுகள்ல பல பெயர்கள்லையும் விநாயகர் கடவுளை வணங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஐயப்பன் கடவுளை சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதாவது நம்ம மட்டும் ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டோம் அப்படின்னா இந்த கிரக சங்கடம் அப்படின்றதே இருக்காது. கிரகங்கள் எல்லாமே அந்த குறிப்பிட்ட ஐயப்ப பக்தருக்கு செயலிழந்து போயிடும். கிரகங்கள் மூலமா கெட்டதுன்றதே அந்த மாலை போட்டிருக்க நபருக்கு நடக்காத அந்த விரத காலம் வரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ கிரகங்களோட பலன்களை மாற்றி அளிக்கிற ஒரு பெரிய சக்தி ஐயப்பன் கடவுளுக்கு இருக்கிறதா இப்போ இருக்க பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த வரிசையில இருக்க இன்னொரு கடவுள் தான் விநாயகர். இந்த பிள்ளையார் பக்தர்களை கிரக சங்கடம் எப்பவுமே நெருங்கிறது கிடையாதுன்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. ஸோ கிரக தோஷங்களை நீக்கிறதுக்காக பிள்ளையார் தான் முழு முதற் கடவுளாக இப்போ வரைக்கும் பல பேர் போற்றிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம், இந்த கடவுள்கள் எல்லாரையுமே ஆகம விதிகளுக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஆனா ஆகம விதிகளே இல்லாத அந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட கடவுள் தான் விநாயகர் கடவுள். எதை வச்சு சொல்றேன்னா சிம்பிளா ஒரே ஒரு உதாரணம் சொல்லலாம். நீங்க மற்ற கடவுள்களை ஒரு பொருளை வச்சு முடிவு பண்ணிட முடியாது. நான் இந்த பொருளை வழிபட போறேன், ஆனா இந்த பொருள் தான் அந்த கடவுள்னு. ஆனா விநாயகருக்கு அப்படி இல்லை. இந்த மாட்டு சாணமா இருக்கட்டும், களிமண்ணா இருக்கட்டும், இதுல பிடிச்சி வச்சு கூட விநாயகரை வழிபட முடியும். எந்த ஒரு ரூபத்துல விநாயகரை நீங்க வழிபட்டாலும் அந்த வழிபாடு விநாயகருக்குரியதா மட்டும்தான் பார்க்கப்படுமா. அவ்வளவு சக்தி வாய்ந்த கடவுளா, ஆகம விதிகளுக்கு அப்பாற்பட்ட கடவுளா இவர் பார்க்கப்படுறாரு. வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.